மிகப்பெரிய புண்ணியம். புதனுடைய கர்ம பதிவிலிருந்து நம்ம வெளியாயிரும். புதனுடைய கர்ம பதிவு தானே நம்மளை கடன்காரனாக்குது, கடன்ல சிக்கி சீரழிய வைக்குது, படாத பாடுபடுத்துது. அப்ப தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? கடன்ல இருந்து தப்பிக்கிறது, கடனை குறைக்கக்கூடிய கிரகம் இந்த புதன் தான் சொல்றோம். புதன் குறிக்கக்கூடிய இடம் இலைன்னு சொல்றோம். அந்த எச்சிலையை எடுப்பதனால் நாம் எவ்வளவு பெரிய கடன் பட்டிருந்தாலும் அந்த கடன் அடைஞ்சிரும். கடன் வாங்கி திருமணம் பண்ணுவாங்க யாரு? கல்யாணம் பண்றவங்க. ஆனா எல்லாருக்கும் விருந்து வைப்பாங்க. அந்த இலைய வீட்டில் உள்ளவங்களே எடுப்பாங்க, யாரையும் எடுக்க விட மாட்டாங்க. அந்த கல்யாண கடனை ஈஸியாக அடைச்சிருவாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு எந்த ஃபங்க்ஷன்லையாவது யாராவது அந்த வீட்டை சேர்ந்தவர்கள் இலை எடுக்கிறார்களா? இலை எடுக்கக்கூடிய பக்குவம் இருக்கா? அந்த பழக்கம் நமக்கு இருக்கா? கான்ட்ராக்டா விட்டு போயிடும். இன்னைக்கு பல கோடிக்கு சொந்தமா பிசினஸ் பண்றீங்க, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனை வச்சு சாப்பாடு போடுறீங்க. பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள்ல பல்லாயிரம் கோடிகளை இழந்து ஏழையாகிறீங்க. காரணம் என்ன? நீங்க சாப்பாடு போட்ட இலையை நாம எடுக்கலையே. கடன் தீரணும்னா எச்சி இலையை எடு. அடுத்தவர்களுக்கு உணவு போட்டு சாப்பிட வச்ச நீ அவ்வளவு பெரிய தானத்தை செய்த நாம் அந்த இலையை எடுக்கிறோமா? இல்லையே. அப்போ இலை குறிக்கக்கூடியது புதன். இதெல்லாம் நம்ம பழக்கம் பழக்கமா நீண்ட காலமா நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து செஞ்சுட்டு வந்த விஷயங்கள். அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளையில கல்யாணக்கார வீட்டுகளுக்கு போனோம்னா பருப்பு சாம்பார் நல்ல பூசணிக்காய் போட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இலை போடுவாங்க, சாப்பாடு வைப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த வீட்டுக்காரவங்களே ரெண்டு பேரும் மூணு பேரும் பெண்கள் நின்று அந்த இலையை எடுத்துருவாங்க. இது ஒரு பெரிய புண்ணியம். நிறைய வீடுகளில் நம்முடைய தாத்தா பாட்டிகள் இருந்த காலம், பழைய காலத்துல எல்லாம், இப்பெல்லாம் யாரும் வீட்டில் இலைய எடுக்க இப்போ எடுப்பாங்க, ஆனால் எடுக்கிறாங்கிறது பெரிய விஷயம் சொல்ல முடியாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வயசானவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லாரும் வச்சுட்டு போயிடுவாங்க, பிள்ளை குட்டி எல்லாத்தையும் மொத்தமாக அவங்க தான் எடுப்பாங்க. அதனால தான் அவங்ககிட்ட கடன் இல்லை, சுருக்கு பையில பணம் இருந்துச்சு இல்லையா? அந்த சுருக்கு பை பணம் சேருவதற்கு காரணம் என்னங்க? அடுத்தவங்களுக்கு சோறு போட்டது, அவங்க சாப்பிட்ட தட்டை கழுவுனது, அவங்க சாப்பிட்டு போட்ட இலையை எடுத்தது. மிகப்பெரிய கர்ம பதிவு கழிக்கும். முன்ஜென்ம கர்மா எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் கழிஞ்சு போயிரும். அப்போ திருப்பதியில மொட்டை அடிப்பதற்கு இவ்வளவு விஷயம் இருக்கு.
கடனை தரக்கூடியதும் வாழ்க்கையில கடுமையான நெருக்கடியை தரக்கூடியதும் கேதும் புதன் தான். அதுக்காக திருப்பதியில மொட்டை போட்டு இவன் பிரச்சனையை அங்கே முடிச்சுட்டு இனிமே நீ வாழ விடு கடவுளையும் கும்பிட்டு வர்றான், நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்றான் இல்லையா? அதே நிலைப்பாடுல தான தர்மங்கள் நாம் செய்வது சிறப்பு. ஆனால் யாருக்கு சாப்பாடு போட்டாலும் அந்த இலை எடுப்பது அதை விட சிறப்பு. அதற்காக ஏலம் எடுத்து நான்லாம் எடுத்திருக்கேன் ஒரு காலத்துல. இப்போ நாம் அதை செஞ்சோம்னா இன்னும் ஒரு புண்ணியமும் பெரிய வளர்ச்சியும் நம்ம குடும்பத்துக்கும் நம்முடைய வாரிசுக்கும் நம்முடைய செயல்பாட்டுக்கும் கண்டிப்பா எட்டும். சார், நான் கடனோடையே வாழ வேண்டியிருக்கு, கடனை குறைக்க முடியல, பிரச்சனையா இருக்கு பிரச்சனையா இருக்கு பிரச்சனையா இருக்கு. எல்லாரும் எங்கே பார்த்தாலும் அதே போன் கால் தான். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இல்லை, பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதற்கு நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் போய் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டா பிரச்சனை அதோட தீந்துடணும்னு நினைக்கிறோம். நம் வாழ்நாட்கள் அதிகமான காலம், நம்முடைய ஜனன காலத்துல பேரன் பூட்டன் தாத்தன் காலத்துல வாழ்ந்த காலங்கள் நிறைய, அதில் பாவங்களும் புண்ணியங்களும் நிறைய சேர்ந்திருக்கு. அதை குறைப்பதற்கு ஒரு நாள் வழிபாடு போதாது நண்பர்களே, பல நாள் வழிபாடு செய்ய வேண்டியிருக்கிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லுவாங்கன்னா, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, மாசி மாதம் ஒன்றாம் தேதி, இதெல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலம் நமக்கு என்ன செய்யும்? இது